எபிரேயர் 11:4. அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். ஆபேலை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இது. விசுவாசத்தினால ஆபேல் செய்த காரியம், அவர் நீதிமான் என்று சாட்சி பெற்றார். தேவனே அவரை குறித்து சாட்சி கொடுத்தாராம். நீங்க ஏசப்பா மேல வைத்திருக்கிற விசுவாசம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லைங்க. இவ்வளோ நாள் நான் ஏசப்பாவை நம்பி என் வாழ்க்கையில் அவர் ஒண்ணுமே செய்யலை, நான் நம்பினதெல்லாம் வீணாதான் போச்சு, தயவு செஞ்சு அப்படி நம்ம இன்னும் சொல்ல வேண்டாம். நம்ம ஏசப்பா மேலே வைத்திருக்கிற விசுவாசம், என் வாழ்க்கை மாறும், ஏசப்பா என் வாழ்க்கையை மாற்றுவாங்க, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பாங்க, இப்படியெல்லாம் நம்ம அவரை நம்புகிறோம் பாருங்க. அவருடைய நாமத்தின் மேலே நம்ம விசுவாசம் வைத்திருக்கிறோம் பாருங்க. நமக்கு வேணா அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கலாம், ஆனால் ஏசப்பா அதை வேற மாதிரி பார்க்குறாங்க. பல வருஷமா ஏசப்பாவை மட்டுமே நம்பிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி. என் வாழ்க்கை இப்படி இருக்க போறதில்ல, கண்டிப்பா மாறும். இது ஒரு காலம்தான், ஆனா எனக்குன்னு ஒரு காலம் இருக்கு. இந்த மாதிரி நீங்க விசுவாச அறிக்கை இட்டுட்டே இருக்கிறீங்கல்ல, ஏசப்பாவை ரொம்ப நம்புறீங்கல்ல, ஏசப்பா எனக்காக செய்வாங்க அப்படின்னு நீங்க நீதிமான் என்று சாட்சி பெறுவீங்க. தேவனே உங்களை குறித்து சாட்சி கொடுப்பாங்க. நீங்க எத்தனை வருஷம் இன்னும் வாழ போறீங்க தெரியல, ஆனா எத்தனை வருஷம் வாழ்ந்தீங்களோ அந்த வாழ்ந்ததுக்கான சரித்திரம் இந்த உலகத்துல நீங்க மரித்த அப்புறம் கூட பேசப்படுவீர்கள். இதுதாங்க சாட்சி. ஏதோ ஆசீர்வாதத்தை பெற்றுட்டோம், பல வருஷம் வாழ்ந்துட்டோம், போயிட்டோம் இல்லைங்க. நம்ம மரித்த அப்புறம் கூட நம்மளை குறித்து, நம்மளுடைய நீதியை குறித்து, நம்மளுடைய விசுவாசத்தை குறித்து நம்மளுடைய ஜென்ரேஷன் பேசணும். அதுதாங்க சாட்சி. இது வரைக்கும் நம்ம அப்படி இருக்காம இருந்திருக்கலாம், ஆனா இனிமே ஏசப்பா சாரிப்பா, நான் உங்களை நம்பினேன், ஆனால் சில விஷயங்கள் வரும்போது உங்கள் மேலே எனக்கு டவுட் வந்துருச்சு, உண்மைதான், என்னுடைய வீக்னஸை நானே சொல்லிடுறேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆனால் இனிமே என் வாழ்க்கையில் ஆணி அடித்த மாதிரி உங்களை நான் விசுவாசிக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் விசுவாசிக்க ஆரம்பிக்கும் போது சூழ்நிலைகள் எனக்கு எதிராக தான் வரும், சுச்சுவேஷன் மாறும், எனக்கு தெரியும். ஆனாலும் நான் உங்களை நம்புகிறேன். எவ்வளோ கடினமான பாதை வரும்போதும் இந்த பாதை ஏசப்பா அனுமதிச்சனால தான் எனக்கு நடந்தது அப்படி நான் சொல்லிட்டு உங்களை நான் நம்புகிறேன்ப்பா. இது ரொம்ப நாளெல்லாம் நீடிக்காது, சீக்கிரத்தில் மாறிடும், எனக்குன்னு ஒரு நாள் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அப்படிங்கிற ஒரு விசுவாசமான ஒரு வாழ்க்கை வாழும்போது நம்மளையே அவருடைய பாதத்தில் காணிக்கையாக அர்ப்பணித்து டோட்டலாக நம்மளை சரண்டர் பண்ணி அவர் மேலே விசுவாசமாய் வாழும்போது நாம் நீதிமான் என்கிற சாட்சியை நாம் அடைவோம். தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுப்பார். நம்ம மரித்த அப்புறமும் நாம் பேசப்படுவோம். விசுவாசத்தினால நாம் செய்த கிரியைகளை குறித்து பேசப்படுவோம். ஆமென். Have a wonderful day. God bless you.